இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், முதல் முறையாக சாய்சாவுடன் இருக்கும் ஆர்யாவின் ஹனிமூன் புகைப்படங்களானது தற்போது வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவின் புதிய நட்சத்திர ஜோடிகள் தான் ஆர்யா மற்றும் சாயிஷா தம்பதி. ஆர்யா யாரை திருமணம் செய்து கொள்வார் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் திடீரென காதலர் தினத்தன்று சாயிஷாவை காதலிப்பதாகவும் மார்ச் மாதம் இருவருக்கும் திருமணம் நடைபெற உள்ளதாகவும் கூறி ஷாக் கொடுத்தார் ஆர்யா அவர்கள். ஆர்யா கூறியது போல இருவருக்குமே கடந்த மாதம் ஹைதராபாத்தில் வெகு விமர்சையாக திருமணம் நடைபெற்றது. ஆனால் அவர்களது திருமணத்தில் பிரபலங்கள் பலரை காண முடியவில்லை என்பது ரசிகர்களின் பெரிய ஏக்கம் என கூட கூறலாம். திருமணத்திற்கு பின் சென்னையில் வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினார்கள். பின் ஆர்யா சாயிஷா ஜோடி படப்பிடிப்பு அனைத்தையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு ஹனிமூனுக்காக வெளிநாடு பறந்தனர். இது குறித்த ஒரு புகைப்படத்தை கூட நடிகை சாயிஷா அவர்கள் வெளியிட அது வைரலாக பரவியிருந்தது. ஆனால் இவர்கள் ஒன்றாக இருப்பது போல் ஒரு புகைப்படம் கூட வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படம் ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. இதில் ஆர்யா கழுத்தில் மாலையுடன் இருக்கிறார். சாயிஷா புடவை கட்டிக்கொண்டு குடும்ப குத்து விளக்காக இருக்கிறார். இந்த புகைப்படமும் ஹனிமூன் சென்றபோது எடுக்கப்பட்டுள்ள புகைப்படம் என கூறப்படுகிறது. தற்போது இந்த புகைப்படங்கள் தான் ரசிகர்களிடையே அதிகமாக பரவிட்டு இருக்குது. மேலும் இவர்களுக்கு பல ரசிகர்களும் வாழ்த்துக்களை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் ஹனிமூன் சென்று வந்த பிறகு இருவருமே அவங்களோட படப்பிடிப்புல ரொம்ப பிஸியாகவே இருக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.